அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீ பீடே சுரபூஜிதை சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. இந்த வீடியோ மூலமாக எங்களை பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் மகாலட்சுமியுடைய பரிபூரண கிருபா கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு அன்போட பிரார்த்தனை செய்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ருத்ராஜத்தை பற்றி நம்ம நிறைய வீடியோ வெளியிட்டிருக்கோம். ருத்ராஜம் அணிவது ஏன், ருத்ராஜம் அணிவதை எப்படி ஒரிஜினலாக கண்டுபிடிக்கிறது, ருத்ராஜத்தை எப்படி நூலில் கோர்க்குது, பெண்கள் ருத்ராஜம் அணியலாமா, திருமணமானவர்கள் ருத்ராஜம் அணியலாமா, நிறைய வீடியோ போட்டோம். அந்த வகையில் இப்போ எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ருத்ராஜ மாலை அணிவது அதுக்கு என்னென்ன விதிகள் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அனைவரும் ருத்ராஜம் அணியலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ பதிவுறோம். ஏற்கனவே நம்ம ருத்ராஜத்தை பற்றி வெளியிட்ட வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் அந்த லிங்க்ல போய் நீங்கள் பார்த்துங்க. இதில் வந்து ருத்ராஜ மாலைக்கு உள்ள விஷயங்கள் மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். ருத்ராஜ மாலை அணிவது ரொம்ப சிறந்த ஒரு புண்ணிய காரியங்களில் ஒன்று. ஆனால் ருத்ராஜ மாலை அணிபவர்கள் ரொம்ப சுத்தமாகவும் மன தூய்மையாகவும் உடல் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். அதோட தீட்சா அப்படின்னு சொல்லப்படுற தீட்சை எடுத்து முறையாக சுவாமியை பூஜிக்கக்கூடிய அங்கீகாரம் பெற்றவங்களே இந்த ருத்ராஜ மாலை அணியணும். அப்படி ருத்ராஜ மாலை அணிகிறவங்களுக்குன்னு இந்த சில நியதிகள் இருக்கிறது. அந்த நியதிகளை சரிவர கடைபிடிக்க வேண்டும். இப்போ ஒரு ருத்ராஜம் போட்டிருக்கோம், அந்த ஒரு ருத்ராஜம் வந்து எப்போதும் அணிந்து கொள்ளலாம். அது இறந்தவர் வீடாக இருக்கட்டும், இல்லை பெண்கள் வயதுக்கு வந்த வீடாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பிறந்த வீடாக இருக்கட்டும், நம்ம சுடுகாட்டு கூட இந்த ஒரு ருத்ராஜத்தோட போகலாம், தவறு இல்லை. ஆனால் ருத்ராஜ மாலை அணிவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ருத்ராஜ மாலை அணிவது கோடி புண்ணியங்களில் ஒன்று. இப்படி ருத்ராஜ மாலை அணிந்தவர்களுக்கு நம்ம ஒரு முறை சாப்பாடு கொடுத்தால் நாம் இருபத்தி ஓரு தலைமுறையில் செய்த பாவங்கள் நீங்கும் அப்படின்னு புராணங்கள் சொல்றது. முக்கியமாக சொல்லப்படுற பாகவதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது இருபத்தி ஓரு தலைமுறையா நாம் செய்த பாவங்கள், நம் முன்னோர்கள் வழி வழியாக செய்த பாவங்கள் கூட ருத்ராஜ மாலை அணிந்த ஒருவருக்கு உணவிடும் போது அது நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. ருத்ராஜ மாலை அணிஞ்சிருந்தா பூஜை நேரங்களிலோ அல்லது கோவில் வழிபாடு செய்யறச்சியோ இந்த ருத்ராஜ மாலை அணிஞ்சிருக்கணும். எப்போதும் போடக்கூடாது. இயற்கை உபாதைன்னு சொல்லப்படுற இந்த சிறுநீர் மலம் கழிக்கும் போது அணியக்கூடாது, குளிக்கும் போது அணியக்கூடாது, தூங்கும் போது அணியக்கூடாது, சுத்தமில்லாத இடங்களுக்கு போறப்போ கண்டிப்பாக அணியக்கூடாது. இப்போ ருத்ராஜ மாலை அணிகிறது எப்போ அப்படின்னா பூஜை வேலைகளில் ஒரு சுபஸ்தானங்கள், நல்ல விசேஷமாக தெய்வ பக்தி, ஒரு உற்சவ புறப்பாடு, கோயில் திருவிழா, இப்படி சுவாமிக்கு கைங்கரியங்கள் செய்யறச்ச அப்பதான் அணிய வேண்டும். ஸோ எப்போதும் ருத்ராட்ச மாலை அணிவது நன்மையை தராது, அது ருத்ராஜ நிந்தனையை தான் தரும். அதனால நீங்க ருத்ராட்ச மாலை அணிஞ்சீங்கன்னா, ருத்ராட்ச மாலை அணிகிறது கோடி புண்ணியங்களில் ஒன்று. இப்போ அணிகிறதே ரொம்ப ஒரு புண்ணிய காரியம். அப்படி அணிஞ்சீங்க அப்படின்னா அது சரிவர கடைபிடிக்க வேண்டும். ஐந்து முகம் ஆறு முகம் ருத்ராட்சம் அணிஞ்சிங்கன்னா ஒரே முகமாக இருக்கணும். ருத்ராட்ச மாலை ஃபுல்லாக ஐந்து முகமாக இருந்தால் ஐந்து முகமாக தான் இருக்கணும். ஆறு முகம் அஞ்சு முகம் இப்படி மாற்றி அணியக்கூடாது. ஒரே முகங்களாக இருக்கக்கூடிய அந்த ருத்ராட்ச மாலையை தான் நம்ம அணிய வேண்டும். ருத்ராஜனாம் தரிசனாம் ஸ்பரிசாம் பாவ விமர்சனம். ருத்ராட்சத்தை பார்க்கிறதே ரொம்ப புண்ணியம், அதை விட தரிப்பது மகா புண்ணியம். ருத்ராட்சம் அணிந்தவர்கள் ருத்ரன் கண்ணாக போற்றப்படுகிறான். எப்போது ருத்ராட்சம் அணிந்தவர்களுக்கு ருத்ரன் கூட இருப்பார் அப்படின்னு சொல்லி நமக்கு சாஸ்திர முறைகள் சொல்றது. அதே போல பார்த்தீங்கன்னா தீய சக்திகளோ எதிர்மறையான அதாவது நெகட்டிவான தன்மைகளோ இந்த ருத்ராட்சம் அணிந்தவர்களை நெருங்காது. ருத்ராட்ச மாலை அணிந்தவர்கள்ட்டிருந்து நம்ம கையில இருந்து பிரசாதமோ ஆசீர்வாதமோ வாங்குறது கோடி புண்ணியங்களில் ஒன்றாக கருதப்படுறது. அதாவது சுத்தமான முறையில் தாத்பரியத்தை சரியான முறையில் கடைபிடித்து இருந்தால் அவங்ககிட்ட வாங்கணும். சும்மா எல்லாரும் ருத்ராட்ச மாலை போட்டால் அந்த பலன் கிடைக்காது. உண்மையான தாத்பரியத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த ருத்ராட்ச மாலை அணிவதை கோடி புண்ணியமாக கருதி பெரும் பாக்கியமா நினைச்சு அணிஞ்சவங்ககிட்ட நம்ம ஆசீர்வாதங்களோ அவங்ககிட்ட இருந்து ஏதாவது திருநீரோ அல்லது ஏதாவது வாங்கணும் அப்படின்னா ரொம்ப புண்ணிய காரியமாக இருக்கும். ருத்ராட்ச மாலை அணிவது மிக மிக கடினமான ஒரு விஷயம். சிவ பூஜை செய்யக்கூடியவர்கள் தான் அந்த ருத்ராட்ச மாலை அணியணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த ருத்ராட்ச மாலை அணியும் போது நாம் வந்து கோபமோ எரிச்சலோ பதட்டமோ ஒரு தகாத வார்த்தைகளை சொல்லவோ கூடாது. ஏன்னா நம் உடல் முழுவதும் நேர்மறையான எண்ண சக்தியை இந்த ருத்ராட்சம் கொடுத்துட்டு இருக்கோம். அப்பம்போது நம்ம எதிர்மறையான எண்ணங்களோ கோபமோ பதட்டமோ கூடாது. அப்படி இருந்தா எதிர்மறையான எண்ணங்கள் மேலோங்கும். அதனால ருத்ராட்சம் அணியக்கூடியவங்க ரொம்ப அமைதியாக சாந்தமாக இறை பக்தியோட அணிஞ்சா அதுக்கான பலன் கிடைக்கும். ஆஹ் ருத்ராட்சம் அணிகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷம். அதனால ருத்ராட்ச நிந்தனை செய்யாம அது பெரிய புண்ணியமா நினைச்சு அணியணும். ஒரிஜினல் ருத்ராட்சம் நீங்க வாங்கி அணிங்க, அதுதான் ரொம்ப சிறப்பு. ஏன்னா கடைகளில் விற்கிற ருத்ராட்சங்கள் வந்து ஒரு சில போலிகள் இருக்கு. நம்ம ஏற்கனவே அப்படி எப்படி ஒரிஜினல் ருத்ராட்சத்தை நம்ம கண்டறிவது அப்படின்னு வெளியிட்டிருக்கோம். அதை நீங்க பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதில் போய் பாருங்க. உங்களுக்கு ருத்ராட்ச சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதில் நீங்க எனக்கு வாட்ஸ்அப் மூலமா தொடர்பு கொண்டு உங்களோட சந்தேகங்களை கேட்டுக்கலாம். நன்றி.